வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, கருவாடு காஞ்சிக்கிட்டு இருக்கு. நம்ம வீட்டில் அங்கே சாப்பாடு ரசம்லாம் ரெடி ஆகிட்டு, ஆனால் தொட்டுக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அப்போ இனிமேல் தொட்டுக்கிற இவங்க செஞ்சு சமைச்சு நமக்கு தர்றதுக்கெல்லாம் ரொம்ப பசியாயிரும். அதனால ரொம்ப குயிக்காக வந்து நம்ம எடுத்து சமைச்சிடலாம் அப்படின்னு சொல்றதுக்காண்டி என்ன பண்ணிட்டோம், கருவாடு எடுத்து சுட்டு சாப்பிடலாம்னு இருக்கோம். இங்கே நெத்திலி கருவாடு காயுது, வஞ்சர மீன் அங்கே காயுது. நம்ம இப்போ வந்து சுடுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கிறது நெத்திலியெல்லாம் அதிகம் வச்சு நம்ம எப்படி சமைச்சானா அது சமையல் பண்ணி தான் சாப்பிடணும். ஆனால் சுடுறதுக்கு மட்டும் காலங்காலமாக வந்து இந்த மீனை கருவாடு சுடணும்னா இதை சுட்டு அப்படியே பனை ஓலையை எடுத்து அப்படியே நாங்கள் கடற்கரையிலையோ இல்லை வீட்டுலேயோ பக்கத்துலேயோ உட்காந்து சுட்டு கஞ்சியோ இல்லை சோறோ சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது சின்ன வயசுல எனக்கு தெரிஞ்ச 3 வயசுல இந்த மாதிரி சாப்பிட ஆரம்பிச்சிருக்கேன். அது என்னுடைய இன்ன வரைக்கும் நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனால் அதை நான் வீடியோவில் சொல்லலை. சின்ன வயசுல அதை சாப்பிட்ட ஒரு விஷயத்த இன்னைக்கு நான் அப்படிதான் சாப்பிட போறேன். அதை ஒரு வீடியோவாகவும் காமிச்சிருமே அப்படின்னு சொல்றதுக்காண்டி தான் இருக்கும். நம்ம இப்போ காயில கருவாடு இதுல எடுத்துருவோம். நல்லா சாலை சூடை எல்லாமே கிடக்கு. என்ன பண்ணுவாங்கன்னா கடலுக்குலாம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி கருவாடை காய போட்டுருவோம். வீட்டில் வரும்போதே கொஞ்சம் அள்ளி காய போட்டுருவாங்க. வெங்காச்சால் கருவாடுன்னு சொல்லுவாங்க. இதை லைட்டான உப்புல மட்டும் உப்பு தண்ணியில ஊற போட்டு அலசி காய போட்டுருவாங்க. அதனால இது ஆல்ரெடி உப்புலாம் இருக்கும். இதை என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே வீட்டில் சுட்டு ஒரு தூக்கு தொட்டிக்குள்ள அடைச்சு கடலுக்கு கஞ்சி தூக்கு தொட்டியோட கொடுத்து விட்டுருவாங்க. வெறும் இந்த கருவாடை தொட்டு மட்டுமே கடல்ல கஞ்சி கொடுத்து சூப்பரா திருப்தியா சாப்பிட்டுருப்போம்.
அப்படியே சுட போறியாக்கே?
ஆமா,
இந்த சுட்டு தான் கிளம்பவா?
சுட்டுட்டு உங்களுக்கு கிரிக்கெட் முக்கியமா இருக்கோ.
நீ எங்க இருக்க?
இப்போ வந்து கருவாடை எப்படி இது மேல போட்டுருவோம்.
இப்ப யாரையும் ஏத்திட்டு வரணுமாக்கே? இல்ல, யாரையும் ஏத்திட்டு வரணுமான்னு கேக்க. நீ மூக்கையூர் இப்பதான் கடந்து வர்றோம்.
கருவாடை விரிச்சு போடல, லைட்டா ஒரே இடத்துல இருந்து வேகாது.
சரி இதாச்சி, ஃப்ரீயா இருந்தீங்கன்னா சாலையை உரிச்சிருங்க.
இந்த
ஓலையில வந்து அப்படியே வேகமாக லைட்டாக அடிச்சுட்டு அப்படியே அமர்ந்துரும். அந்த அமர்ந்ததோட அந்த கருவாடை எடுத்தோம்னா சூப்பராக வெந்திருக்கும். கொண்டா அதை தட்டை கொண்டா.
எடுத்துட்டேன்.
இப்போ வந்து நம்ம கருவாடை எடுத்துருவோம்.
கருவாடு எங்க இருக்கு?
இந்த இருக்கு.
நான் சோறு ரசம் வச்சுட்டு தொட்டுக்கிற இல்லையே நினச்சேன். கருவாடு சுட்டுக்கிட்டு இருக்கியா?
இதெல்லாம் கிடக்கு பாருங்க பெரியப்பா.
ஆ,
கருவாடு கங்கலாயிட்டா, தீ வந்து அதிகமாயிட்டு.
நல்லா ஒரு ஓலையை போட்டு கொளுத்தி விட்டுட்டு தீ அதிகமாயிட்டா.
எல்லா கருவாடுமே நல்லா இதாகிட்டு, கொஞ்சம் நெருப்பு மட்டும் கொஞ்சம் கூட போயிட்டு, அதனால இப்படி தான் சாப்பிடணும்னு நினைக்காதீங்க.
கருகிருச்சு.
பாருங்க, சாப்பிடும்போது பார்க்க பயங்கரமாக இருக்கு.
அப்பாடி
கருவாடுக்கு பதிலாக கங்காளையெல்லாம் எடுத்து போட்டுறாது. ஆர்வம் வரல.
ஹைட்டில் எடுத்து போட்டுருங்க மாமா. பச்சை கலர்.
எடுத்தாச்சு.
எல்லாத்தையும் கொலைக்கு பாருங்க இருக்கும்.
இருக்குடா.
எல்லாத்தையும் குலைக்கி பாருங்க.
ஆமாடா, நீ சொன்னதுக்கப்புறம் 3 இருக்கு.
எவ்வளோ கருவாடு 4 நாளைக்கு வந்துருக்கு மேலையா?
ஆமாம், கெட்டும் போகாது.
சுட்ட கருவாடு கெட்டும் போகாது.
வாங்க, எடுத்தாச்சு.
அது கொஞ்ச நேரத்துல
இதை வந்து நம்ம உரிச்சிருவோம். ஏன்னா நம்ம சாப்பிடும்போது கை உள்ள கருப்பாயிரும். அதனால இங்கேயே உரிச்சு போட்டுட்டோம்னா
இங்கே குனிஞ்சிருக்கும் போது ரெண்டு மூக்கும் ஒரே மாதிரியே இருக்கே.
செமையாக இருக்கும் இந்த கருவாடு மட்டும். அப்படியே சாப்பாடுலாம் அதை ரசம் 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 மட்டும் வச்சோம்னா வைங்களேன், கொண்டா கொண்டா கொண்டான்னு போகும்.
பெரியப்பா பின்னாடி,
ரசம் தான் வச்சிருக்கோமா.
அதுதான், அதனால தான் நான் சுட்டேன். நீங்கள் எப்படியும் ரசம் வச்சிருப்பீங்க, என்ன சொல்லுவீங்க? கருவாடு சம்பல் வேறு ஏதாவது வச்சிருவீங்க சொல்லுவீங்க. அதுக்கு எப்படியும் இன்னும் ஒரு 1.5 மணி
பெரியப்பா இதுல மட்டும் நல்லா வரும்.
நாங்கள் பிளானே கருவாடு பொரிக்கணும்னு தான் வச்சோம்.
நேரம் ஆகும். பாத்தியா, இப்படி எடுத்துக்கிறணும்.
கருவாடு ஊற வச்ச சோறு.
ஐயோ
அடுத்து தீயோ, அதுக்கப்புறம் அவ்வளோதானா?
தெரியல.
அதுக்கு மேலே எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சதுதான் நான் போடுவேன். என்னம்மா? ஏய், எவ்வளோ அழகா நீங்கள் என்னதான் உரிக்கிய, எவ்வளோ எவ்வளோ அழகா உரிக்கணும் பாருங்க.
அவர் ஃபுல்லாக அது ஃபுல்லாக சுரண்டி விட்டுட்டாரு.
ஏய்,
ஆமாம், ட்ரெஸ்ஸில் தடவிடணுமா?
அதில் கையை கழுவணும். அதில் அதுக்கு தான்
அதுக்கு தான்
இதில் கையை கழுவு,
தண்ணி.
தண்ணி இருக்கு.
இந்த கையை கழுவணும்.
அப்படி
இந்த கொண்டா இங்கே
விடு விடு, நான் பார்த்துக்கிறேன்
இப்போ என்ன தெரியுமா, டோட்டல் வீடு எல்லாமே கருப்பாக்கிடுவார் இப்போ.
இங்கே.
அது
இதான் ஆர்வக்குள்ளாரா.
மாமா. அதான் துணியில் இப்போ கருப்பு துடைக்கிறேன்னு சொல்லிட்டு கூட கொஞ்சம் கருப்பாக்கி வைப்பான்.
ம்
கருவாடு வாசனை இழுக்கு.
கருவாடு வாசனை செம்மையா இருக்கு. தீயம்மா ஒரு பாட்டு பிடிச்சில்ல, படிங்கம்மா.
கருவாடு ஊற வச்ச சோறு.
ஊட்டி விட யார் வேணும்? அப்பா வேணுமா அம்மா வேணுமா ஊட்டி விடுறதுக்கு? ம்
ம், எங்க அம்மா.
ம் அம்மா தான் ஊட்டி விடணுமா?
ஆ,
மற்றதுக்கெல்லாம் அப்பா, ஊட்டுறதுக்கு மட்டும் அம்மா.
எங்க அப்பா.
சியான்ரா சியான்சிட்ட கேட்டால் யார் சொல்லுவா?
எல்லாம் அப்பா.
அப்பா.
கருவாடியே இருக்க முடியுங்க. மண்டையை வச்சு தாக்குங்க.
கையை வச்சு தாக்குறீங்க, கருவாடு இருக்க விட மாட்டேங்க.
ம், இப்போ காட்டுங்க மாமா.
இப்போ எப்படி இருக்கு? இப்படி தான்.
வாய் ஊறுது.
இப்போ வந்து நமக்கு சோறு பாருங்க, நிறையா சோறு போட்டாங்க. இப்போ வந்துக்கிட்டு நம்ம அப்படியே ரசம் பாருங்க, மிளகு ரசம் வச்சிருக்காங்க.
மிளகு ரசம்.
ஆனால் இந்த கருவாடுக்கு புளி ரசம் வச்சா சூப்பராக இருக்கும். ஆனால் மிளகு ரசம் வச்சுட்டாங்க. இனிமேல் என்ன பண்ண முடியும்? மாற்ற முடியாது.
நம்ம பிளான் பண்ணி பண்ணலாம் மாமா, தானா நடந்துடும்.
நீங்கள் வேற வைக்கணும்னு நினச்சிங்க, நான் தான் இன்னைக்கு கருவாடு ரொம்ப நாள் ஆச்சு சுட்டு சாப்பிடணும்னு சொல்லி எடுத்தாச்சு. அதனால மிளகு ரசம் நல்லா ஊற்றிக்கிடுவோம். அப்படியே மிளகு ரசத்தை ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு அப்படியே நல்லா ஒரு புரட்டு புரட்டிட்டு அப்படியே அள்ளுவோம். அள்ளி சாப்பிட்டுட்டு
எப்படிமா இதுவும் இதுவும் எனக்கு, இதுவும் இதுவும் உனக்கு, சரியா?
மிளகு ரசம் நல்லாவே வச்சுருக்காங்க. அப்படியே நம்ம இந்த உரிச்ச கருவாடு
இல்ல, இதுவும் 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 எனக்கு, இதுவும் இதுவும் உனக்கு. சரியா? வர மாட்டேன். நீ இப்படி கூட அடிக்கலாம் தான், இதுல வச்சு சட்டு அடிக்கலாம், இப்படி கூட அடிக்கலாம்.
சூப்பராக இருக்கு.
அடிக்கலாமா? இப்படி. ஆனா நான் ஓர ஓர அடிக்க மாட்டேன், நீ வேற ஓரக்குள்ள.
தண்ணியாக தெரியும் அடைக்குன்னு எனக்கு தெரியும்.
இது இந்த எல்லு எனக்கு, இந்த எள்ளு உனக்கு.
சோழி முடிஞ்சிட்டா.
இல்லை, வரேன் வரேன்.
எனக்கு கொஞ்சம்
நேற்று உங்கள் தம்பி சொன்ன மாதிரி உங்கள் தொண்டையில் ப்ராப்ளம்.
இல்லை இல்லை, அப்போ இருந்து இப்போ வர எனக்கு கொஞ்சம் சின்ன தொண்டை சொல்லுவாங்க.
உங்கள் வீட்டில் யாருக்கு தான் மாமா பெரிய தொண்டை? உங்க
அப்படியே அள்ளி சாப்பிட்டோன்னே அடைச்சிரும்.
நீ நீ இங்க வச்சு இங்க வச்சிருக்கலாமே.
எப்பவுமே நான் சாப்பிடுங்க எனக்கு தண்ணி முதல்ல இருக்கான்னு கேட்பேன். கொஞ்சம் இன்னைக்கு கருவாடை பார்த்த ஆர்வத்தில் தண்ணியை மறந்துட்டேன்.
யார்
நான் மறந்து
அவளும் மறந்துட்டா. எப்பயுமே அதெல்லாம் வாத்து வச்சிருவா.
நான் வந்து சாப்பிடும்போது சாப்பிடாதியா தண்ணி பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு தான் போவேன்.
ஆமாம், அது உண்மைதான். எப்பவுமே நான் சாப்பிடும்போது
நீ இப்படி வச்சு இங்க வச்சு,
சோத்தை போட்டு வச்சுட்டு வாயில் அள்ளி வைக்கிறதுக்குள்ள
எல்லாம் எப்படி ரசம் குழம்பு தொட்டுக்கிற எல்லாம் இருக்கா, மெயினாக தண்ணி இருக்கான்னு ஜஸ்ட்லையும் பார்ப்பா.
நீ இங்க வச்சு நீ அடிக்க.
ஏன்னா எனக்கு உடனே அடைச்சிரும்.
நீ அடியில உனக்கு கொடுத்தேன், உன்னை அடிக்க சொல்லல, புடி.
நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க, ரெண்டு பெரிய மனுஷன் கேரம் போர்டு விளையாடுறாங்க.
அதனால நீ தோத்தாங்கொல்லியில
அப்துல் கலாம் மாதிரியா இருக்கான் அவன் பார்க்க ஹேர் ஸ்டைலு.
அவர் மாதிரி பெரிய விஞ்ஞானியா வரட்டி என் புள்ள.
நீ இங்க வச்சு அடிச்சிருக்கலாம்.
விஞ்ஞானி தான் அவன்.
வைங்க வைங்க.
நேற்று சிப்பி எடுத்து மரம் இருக்குல்ல, குச்சி வச்சு
ம்
ஆ, மரம் இல்லைங்க, கருவேப்பிலை உருவிட்டு போட்டிருந்தோம்ல, அதை நட்டிட்டா.
ஊதிக்கிட்டு இருக்கு.
நட்டிட்டு சின்ன சின்ன அந்த சிப்பி இருக்கும்ல நம்ம சங்கு மாதிரியா, அதை தூக்கி சொருவிட்டா.
அதை எடுத்து செருவிட்டா.
பாப்பா சொல்ற, என்ன இவனுக்கு மண்டைக்குள்ள எண்ணெயே ஓடுது.
யார்
சியான்சி.
சரி.
மெயினாக இது சுடும்போது நமக்கு வர்ற மெயின் கமெண்ட் என்ன வரும்னா, ஆனால் இப்படி சுடுறி எல்லாம் இதுக்கு உப்பு காரம் எதுவுமே சேர்க்காம எப்படின்னா நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்பிய.
அதெல்லாம் நான்
இது வந்து நம்ம ரெகுலராக சந்திக்கிற கமெண்ட்டு.
சரி, வெளியே விட்டு நல்லா
அதை நமக்கு அதுக்கு விடை சொல்லுவோம். ஏன்னா நம்ம மீன் சுட்டாலும் கேட்பாங்க, மீன் வந்துட்டு எப்படி உப்பு இருக்குன்னா, எப்பவுமே பச்சைக்கறியை வந்து நம்ம ஏதாவது ஒன்று ஆட் பண்ணி சமைக்கும் போது தான் அந்த பொருள் ஆட் ஆகுறதுனால உப்பு இல்லைன்னா தப்புன்னு தெரியும்.
ஆமா, நான் அதுல இருந்து இங்க அடிச்சிருந்தேன். இங்க வச்சு அடிச்சிருக்கலாம் நீ. நீ ஏன் இங்க வச்சு அடிச்சா குறி பார்த்து நீ இங்க
ஆனால் அதை ராவா சுட்டு சாப்பிட்டா எப்பவுமே அதில் ஒரு வகையான உப்பு இருக்கும். இப்போ கடலில் உள்ளதெல்லாம் கடல் தண்ணியில் உள்ளது, அதில் உப்பு இருக்கும். அதனால நமக்கு வந்து அந்த உப்பு இல்லைன்னு சொல்ற குறை தெரியவே செய்யாது.
நீ இதுல வச்சு அடிச்சிருக்கலாம்ல.
பிள்ளைக்கு ஒரு கருவாடை கொடுங்க வேகமா.
இந்தா
ஏன் அங்க செல்லு வைக்கிற இடத்த பத்தியா?
கருவாடு சும்மா திங்கிற கேட்குது.
சியாஞ்சி தொட்டுக்கிற சும்மா தான் இருந்தா.
நீங்களும் கருவாடு இந்த மாதிரி இந்த செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. அப்புறம் சொல்லுவாங்க கருவாட்டுக்கு எப்படி உப்புன்னு சொல்ல வந்தேன், ஸ்டோரேஜ் முடிஞ்சு போச்சு. அழிச்சிட்டு மறுபடியும் வர்றேன். கருவாடுக்கு வந்துட்டு உப்பு, ஆல்ரெடி கருவாடு வந்து உப்பு போட்டு உப்புல ஊற போட்டு தான் காயப்படுவாங்க. அதனால மீனாக சாப்பிடும்போது கருவாட்டில் கொஞ்சம் உப்பு அதிகமாக இருக்கும். ஆனால் சூப்பராக இருக்கும். ஒரு தடவை வாங்கினா ட்ரை பண்ணி பாருங்க, உண்மையிலேயே சூப்பராக இருக்கும்.
எனக்கு பையன் எனக்கு
இது இன்னைக்கு நம்ம பண்ணக்கூடிய விஷயம் இல்லை, கிட்டத்தட்ட காலங்காலமாக நாங்கள் இது மாதிரி தின்னுக்கிட்டே இருப்போம். இந்த மாதிரி ஒரு தொட்டுக்கிறேன்னு வச்சுக்கோங்க, எவ்வளோ கோப்பைனாலும் அப்படியே காலியாகிட்டே இருக்கும்.
ஏய், விழுந்துட்டு இடம் இல்லை, சரியா? இப்ப எல்லாத்தையும் எடுத்துக்கோ. இன்னொரு சான்ஸ். என்ன அடிச்சுக்கணும்?
ரெண்டு கைக்கான சோறு ஒரு செம்பு தண்ணியா?
எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் சந்திப்போம். யாருக்கா இந்த மாதிரி கருவாடு சுட்ட அனுபவம் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்கள். சாப்பிட்டதே இல்லைன்னா ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. பாய்.